நான் சுத்தமாகவே மறந்தே போயிட்டேங்க. இன்றைக்கி தான் டேட் பார்க்குறப்ப தான் தெரியுது நான் குட்டீஸ்க்கு வந்து ஒன் வீக்கில் ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுதுன்னு. ஸோ அந்த டைம் இந்த ஆஃபர் கொடுக்கணும்னு ரொம்ப பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபைவ் பீஸ் அசர்டட் போட்டிருந்தோம். அது போன மினி vlogலேயே அதுக்கு முந்தின மினி vlogலேயே ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ செக் அவுட் பண்ணி பாருங்கள். கீழே இருக்கக்கூடிய வீடியோவில் நான் டேக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா one fifty gram tea cake கூடவே ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து நீங்கள் குக்கீஸ் சேர்த்து வாங்கிக்கலாம். டோட்டலாக த்ரீ ஹண்ட்ரட் கிராமாக ஒரு காம்போ. இது வந்து குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூல் டைமில் கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபர். இன்னொரு ஆஃபர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பிளாண்டி இருக்கும், ஒரு muttai mittai இருக்கும், ஒரு தம் ரூட் இருக்கும். இது கூடவே ஒரு டபுள் சாக்லேட் brownie இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு muttai mittai பிடிக்காட்டி நீங்கள் brownie வாங்கிக்கலாம். இது கூடவே நாலு குக்கீஸ் வந்து இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு ஆஃபர் டீட்டெயில்ஸ் வந்து மேலஸ்க்கு திரும்ப வாட்ஸ்அப் பண்ணி குவிக் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சண்டேயோட ஆஃபர் முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட regular customer five hundred gram brownie கூடவே மில்க் சாக்லேட் ஓவர்லோடட் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நட்ஸ் brownie, இது கூடவே குக்கீஸ் வந்து அசார்ட்டடாக கேட்டிருந்தாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்து நம்ம குக்கீஸ்னால் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அடிக்கடி ஆர்டர் பண்ணி வாங்குனாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக டிஸ்பேச் பண்ணி கொடுத்தாச்சு. ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க.